முட்டாள் ராகுல் காந்திக்கு தான் இந்த வீடியோ. தேர்தல் ஆணையம் வந்து 1950லே உருவாக்கப்பட்டது. மோடி ஆட்சி காலத்துல உருவாக்கப்படல. 70 ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய திருநாட்டை ஆண்ட கட்சி congress. rahulgandhi கிட்ட இருக்கக்கூடிய அவ்வளவு ஓட்டு ஐடி எல்லாமே அவங்களோட ஆட்சி காலத்துல உருவாக்கப்பட்டது. 14க்கு முன்னாடி congress தான் இங்க வந்து ஆட்சியில இருந்து, காங்கிரஸோட கையில இருந்த தேர்தல் ஆணையம் வச்ச தேர்தல்ல தான் மோடி, பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் தனி மெஜாரிட்டியா வெற்றி பெற்று அதே இவிஎம் மிஷின்ல அவங்க கண்ட்ரோல்ல அவங்களோட ஆர்மி, அவங்களோட போலீஸ் எல்லாம் வச்சு அதே தேர்தல் ஆணையம் மூலமா வச்சு அந்த எலெக்ஷன்ல தனி மெஜாரிட்டியா மோடி அவர்கள் வெற்றி பெற்று வந்தாங்க. தனி மெஜாரிட்டி நீ உன் கையில வச்சு தேர்தல் நடத்தக்கூடிய நேரத்திலேயே அதே மிஷின், அதே இவிஎம் மிஷின், அதே ஓட்டு லிஸ்ட்ல தான் எல்லாம் ஜெயிச்சு வந்தாங்க தனி மெஜாரிட்டில. என்ன புதுசா வந்து ஏதோ மோடி வந்து திருட்டு ஓட்டுல ஜெயிச்சிட்டாரு, பிஜேபி வந்து திருட்டு ஓட்டுல ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லி உருட்டிட்டு இருக்கிறிய. ஹாய் நண்பர்களே, வணக்கம். முட்டாள் ராகுல் காந்திக்கு தான் இந்த வீடியோ. அதாவது ஓட்டு திருட்டுன்னு கம்பு சுத்தி கொண்டு இருக்கக்கூடிய அந்த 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 ராகுல் காந்தியோட கொத்தடிமை கூட்டத்துக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். ஒரு பூத் இருக்கு அப்படின்னா பூத்துல எல்லா கட்சியோட சேர்ந்த ஒவ்வொரு இன் ஏஜென்ட் சொல்லிட்டு ஒவ்வொருத்தன் இருப்பான். அதே மாதிரி 200 மீட்டருக்கு அப்புறமே அந்தந்த கட்சிக்காரனும் வந்து ஒரு அந்த ஓட்டு லிஸ்ட்டை எடுத்து யார் யாரு வாரா வராத ஆட்கள் வந்த ஆட்கள் டிக் அடிச்சுதான் உள்ள அனுப்புவானுங்க. அதே மாதிரி அவங்க உள்ள போனோம்னா இன் ஏஜென்ட் இருப்பான். அவன் வந்து நம்ம பேரை சொன்னோம்னா அந்த ஓட்டு ஐடியை வாங்கி ஒவ்வொருத்தரும் பார்த்து அந்த பேரை டிக் அடிச்சு பூத்துல போய் ஓட்டு போடுவோம், சரிங்களா? அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து என்ன சோசியல் மீடியால கம்பு சுத்துறானுங்க அப்படின்னா, ஓட்டு அட்ரஸ் வந்து ஒரு வீட்டு அட்ரஸ் வந்து நான் எவ்வளவு நிறைய இருக்கு அப்படின்னு. எக்ஸாம்பிள், இங்க வந்து தேர்தல் ஆணையம் வந்து 1950லே உருவாக்கப்பட்டது. பிஜேபி ஆட்சி, அதாவது மோடி ஆட்சி 11 வருஷம் தான் ஆட்சி, சரிங்களா? congress கிட்டத்தட்ட 70 வருஷத்துக்கு 70 ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய திருநாட்டை ஆண்ட கட்சி congress. இப்போ அவன் வச்சிருக்கிறது rahulgandhi கிட்ட இருக்கக்கூடிய அவ்வளவு ஓட்டு ஐடி எல்லாமே அவங்களோட ஆட்சி காலத்துல உருவாக்கப்பட்டதுதான் உண்மை. அதனால அவன் கையில இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு மக்கள் இப்போ வாடகை வீட்டுல நிறைய பேர் வந்து யாருக்கும் பெர்மனன்ட் வீடுன்னு நிறைய பேர் கிடையாது, சொந்த இடம் இல்லை கிடையாது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். தமிழ்நாட்டிலுமே அப்படிதான். நிறைய பேர் கோயில் இடத்துல இருப்பாங்க, வாடகை வீட்டுல இருப்பாங்க, காலி பண்ணி போயிருவாங்க. ஒரு வருஷம் இருப்பாங்க, காலி பண்ணி போயிருவாங்க, அடுத்த வந்து இருப்பாங்க. ஆனா அந்த வீட்டு அட்ரஸை வச்சு சில நேரம் என்ன பண்ணிருப்பாங்க, ஓட்டடி அதெல்லாம் வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி அந்த ஏரியா கவுன்சிலர் எல்லாம் சொல்லி எடுத்து அந்த வாடகை வீட்டுல இருக்க 18 வயசு ஆனா அப்படியே வாங்கி கொடுத்துருப்பாங்க. நிறைய ப்ராசஸ் இந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஒரு வீட்டுல வந்து ஒரு மரத்துல காக்கா வந்து குடியேறும், பறந்து போகும், அடுத்த காக்கா. அதே மாதிரி அந்த மரத்த அட்ரஸை வச்சு வாழ்ந்த காக்காக்கள் இருக்கலாம், குருவிகள் இருக்கு. அதே போலதான் ஒரு வீட்டை வச்சு நிறைய பேர் எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி கம்பு சுத்துற திமுகவினருக்கும் இந்த மாதிரி கொத்தடிமை காங்கிரஸுக்கும் தான் இந்த வீடியோ. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஓட்டு திருட்டுன்னு சொன்னனாலதான் இந்த வீடியோ. பூத்துல வந்து ஓட்டு போட்டவனுக்கு தான் உண்மை தெரியும். அதுலயும் கள்ள ஓட்டு போடுறது எப்படின்னா, அவனுங்க வந்து சிலவங்க வந்து வயசானவங்க வந்திருக்க மாட்டாங்க. வெளியில இருந்து டிக் அடிக்கிறவங்க இந்த ஆள் வரல, இந்த வீட்டுலதான் அட்ரஸ் சொல்லி ஆள் அனுப்பி, ஆட்டோவோட ஆள் அனுப்பி கூட்டிட்டு வந்து ஓட்டு போட வைப்பான். செல்ல ஆள் என்ன பண்ணுனா அந்த ஆளுக்கு பேர்ல மறுபடியும் வேற எவனையா விட்டு கள்ள ஓட்டு போட வைப்பாங்க. அப்படி பிடிப்பட்டதுல congress நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் நிறைய பேர் இருக்காங்க. பேப்பர்லாம் பார்த்திருப்பீங்க. இதுதான் கள்ள ஓட்டு. இந்த கும்பலையும் கை காலுமா அங்க பிடிக்க ஆள் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த தேர்தல் ஆணையம் வந்து 1950ல உருவாக்கப்பட்டது, மோடி ஆட்சி காலத்துல உருவாக்கப்படல. அது மாதிரி மோடி ஆட்சி காலம் வந்து 11 வருஷம் தான் ஆயிருக்கு இப்போ, சரிங்களா? இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஓட்டு லிஸ்ட் எல்லாமே அப்போவே congress ஆட்சி காலத்திலே இந்த ஓட்டு லிஸ்ட் எல்லாமே எடுக்கப்பட்டதுதான். இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு கிட்டத்தட்ட 75 வயசு ஆயிடுச்சு. மோடி ஆட்சிக்கு 11 வருஷம். இந்த 11 வருஷத்துல புதுசா வந்து தேர்தல் ஆணையத்தை உருவாக்கி அவ்வளவு வாக்காளர்களும் சேர்த்து எல்லாமே வந்து இவங்க சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே. இந்த லிஸ்ட் எல்லாமே வந்து அப்போ 1950ல இருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இறந்தவங்களை நீக்கி புதுசா பிறக்கிறவங்களை சேர்க்கறது, இதுதான் இப்பவும் நடந்துட்டு இருக்கும் ப்ராசஸ். கொஞ்சம் கொஞ்சம் திருத்தங்கள் நடந்துட்டு இருக்கும். இன்னைக்கு கம்பு சுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த rahulgandhi இப்போ அவங்க கட்சியில உள்ளவங்களே என்ன சொல்றாங்க, ஓட்டு மிஷினை ஹேக் பண்ண முடியாது. கார்த்திக் சிதம்பரம் எக்ஸாம்பிள், அவங்க கட்சியோட எம்பி, அவரு தெளிவா மாலை முரசுங்கிற அந்த சேனல்ல வந்து ஒரு விவாதத்துல அவரே சொல்லியிருப்பாரு, ஹேக் பண்ண முடியாது. அவர் சேலஞ்சை விடுவாரு, சரிங்களா? அவங்க கட்சியில இருந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா 2014க்கு முன்னாடி congress தான் இங்க வந்து ஆட்சியில இருந்து, அந்த நேரத்துல congress ஓட கையில இருந்த தேர்தல் ஆணையம் வச்ச தேர்தல்ல தான் மோடி, பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் தனி மெஜாரிட்டியா வெற்றி பெற்று அதே இவிஎம் மிஷின்ல அவங்க கண்ட்ரோல்ல அவங்களோட ஆர்மி, அவங்களோட போலீஸ் எல்லாம் வச்சு அதே தேர்தல் ஆணையம் மூலமா வச்சு அந்த எலெக்ஷன்ல தனி மெஜாரிட்டியா மோடி அவர்கள் வெற்றி பெற்று வந்தாங்க, சரிங்களா? அப்ப ஏன்டா உங்களுக்கு எல்லாம் திருட்டு ஓட்டுன்னு உருட்ட முடியல? தனி மெஜாரிட்டி நீ உன் கையில வச்சு தேர்தல் நடத்தக்கூடிய நேரத்திலேயே அதே மிஷின், அதே இவிஎம் மிஷின், அதே ஓட்டு லிஸ்ட்ல தான் எல்லாம் ஜெயிச்சு வந்தாங்க தனி மெஜாரிட்டில. இன்னும் புதுசா வந்து ஏதோ மோடி வந்து திருட்டு ஓட்டுல ஜெயிச்சிட்டாரு, பிஜேபி வந்து திருட்டு ஓட்டுல ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லி உருட்டிட்டு இருக்கிறிய. வேற இன் ஏஜென்ட்னா பூத்னா என்னன்னு உங்களுக்கு தெரியல, ஓட்ட போட எல்லாருக்குமே தெரியும். கம்பு சுத்தக்கு முன்னாடி இங்க வந்து சோசியல் மீடியால நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் வந்து கம்பு சுத்திட்டு இருக்காங்க. ஓட்டு பூத்துல போய் போட்டிருக்க மாட்டாங்க. வயசு வந்து 18 ஆயிருக்கணும், ஓட்டு லிஸ்ட்ல வந்தாதுன்னா அவங்களுக்கு ஓட்டு போட முடியும். ஆனா அதுக்கு முன்னாடி சோசியல் மீடியா வந்து கம்பு சுத்திட்டு இருக்கவங்களுக்கு தான் ஒவ்வொரு பூத்லயும் இன் ஏஜென்ட் இருப்பான். உங்க கட்சிக்காரனுக்கு தெரியும் இன் ஏஜென்ட். உங்க கட்சியில இருந்து ஒரு பிரமுகர் வந்து பூத்துக்குள்ள இருப்பாரு, சரிங்களா? அதே மாதிரி பக்கத்துல அதிமுக இருக்கும், திமுக இருக்கும், பிஜேபி இருக்கும், congress இருக்கும். ஒவ்வொருத்தர் அந்தந்த கூட்டணிக்கு ஒதுக்கியாச்சுன்னா அந்தந்த ஆட்கள் ஒவ்வொரு அது சம்பந்தமான ஒவ்வொரு முகவர்கள் வந்து உள்ள இருப்பாங்க. இன் ஏஜென்ட் சொல்லிட்டு அவுட் ஏஜென்ட் ஒருத்தர் இருப்பான். இந்த மாதிரி ப்ராசஸ் இருக்குப்பா. சும்மா போய் ஒரே இதுல வந்து ஏற்கனவே கையில அது மாதிரி மை வச்சு விடுறாங்க, அதை வேணா அழிச்சிட்டு கள்ள ஓட்டு போடக்காண்டி வேற ஒருத்தனுக்கு ஐடியா தூக்கிட்டு வந்து போட விடுவான். அவன் தான் கள்ள ஓட்டா பிடி போடுவான், சரிங்களா? அதே மாதிரி புதுசா ஒன்னும் தேர்தல் ஆணையத்தை வந்து குறை சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறான், ஏன்டா தேர்தல் ஆணையத்தை சொன்னா உங்களுக்கு என்னடா வலிக்குது அப்படின்னு. தேர்தல் ஆணையத்தை சொன்னா இந்திய குடிமகனுக்கு வலிக்க தான் செய்யும். இந்த நாட்டில் உள்ள தேர்தல் ஆணையம் உனக்கு இத்தாலி கொத்தடிமை உனக்கு வலிக்காது, இந்தியனானா எங்களுக்கு வலிக்க தான் செய்யும். ஏன்னா இதே தேர்தல் ஆணையத்தை வச்சுதான்டா நீங்க 80 வருஷமா ஆட்சியில இருந்தீங்க. அப்பமெல்லாம் ஒருத்தனாவது யாராவது இந்த மாதிரிலாம் உங்களை உருட்டுனாங்களா? உன் கையில இருந்த தேர்தல் ஆணையத்தை வச்சு அன்னைக்கே 2014ல ஜெயிச்சு தனி மெஜாரிட்டி ஆட்சியை பிடிச்ச பாஜக காரங்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்திச்சு பேசுடா முட்டாள் rahulgandhi.